ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களை நீங்களே தாழ்த்திச்சிங்களோ, என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்களோ? இல்லை, உங்களுக்குள்ள நிறைய இருக்கு. அதனை கண்டுபிடிங்க. ரட்சிக்கப்பட்டு ஜெபிக்கிற, விசுவாசிக்கிற, ஆண்டவர் ஆராதிக்கிற நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உங்களுக்குள்ள ஏதோ ஒரு நல்ல காரியத்தை தேவன் வைத்திருக்கிறார். கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம். நிருபத்திலிருந்து இளம் ஊழியர் தீமோத்தேயுக்கு ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார்,
ஆறாம் வசனம். உனக்கு உண்டான தேவ வரத்தை
உனக்குண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன்.
நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன்.
உனக்குண்டான தேவ வரத்தை அனல் மூட்டி எழுப்பும்படி நினைப்புண்டாக்குகிறேன். ஹல்லேலூயா. அனல் மூட்டி எழுப்பு. பல வருஷத்துக்கு முந்தைய டெக்சாஸ் மாநிலத்தில் அமெரிக்காவிலே பிரபலியமாய் அரசாங்கத்தினால் ஒரு பேச்சு வெளியானது. இந்த ஏரியாவில் பூமிக்கு கீழே சில இடங்களில் எண்ணெய் கிணறுகள் இருக்கிறது என்று சொல்லி பேச்சுக்கள் வர ஆரம்பித்தது. அப்பொழுது ஒரு பெரிய மனுஷன் ஒரு பெரிய தோட்டம் வைத்திருந்தான். பல ஏக்கர்ல ஒரு பெரிய தோட்டம் வைத்திருந்தான். அவன் யோசித்தான், நான் விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்றதை விட எங்க எண்ணெய் இருக்கிறங்கிற நிலத்தை கண்டுபிடிச்சு வாங்கிட்டோம்னா எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று எண்ணினான். அதற்காக வித்தான். அந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் டாலர் போகக்கூடிய ஒரு இடம். வெறும் முப்பத்தெட்டாயிரம் டாலருக்கு வித்தான். அப்படின்னா ஒரு டாலர்னா இப்போ நம்ம ஆயிரம் டாலர்னா கிட்டத்தட்ட எண்பத்தையாயிரம் ரூபா அன்னைக்கு இருக்குது. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கோடி போகக்கூடியதை தவிட்டு விலைக்கு வித்தான், பாதி விலைக்கு வித்தான். விற்று எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி தேடி அலைந்தான். எங்கே இருக்கிறது இந்த இடத்தை வாங்கலாம் என்று கடற்கரை ஓரங்களிலே சில இடங்களை பார்த்து தேடி அலைந்தான். ஆனால் இவன் வித்த இடத்தை வாங்கினவன் விவசாயம் பண்றதுக்காக ஆழ்கிணறு தோண்டினான். தண்ணி பற்றாக்குறை. ஆழ்கிணறு தோண்ட போது ஒரு கருப்பு மணல் வெளியே வந்தது. திடீர்னு பார்த்தால் எண்ணெய் கசிய ஆரம்பித்தது. அவன் தெரியப்படுத்தினான், உண்மையிலே அங்கே பெட்ரோலியம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தேசத்தில் பிரபலமான பேச்சு வந்தபோது தோட்டத்துக்காரன் கேள்விப்பட்டான். த சொந்த இடத்தை வித்தான். கோடிகளுக்கு போக வேண்டியதை பாதி விலைக்கு வித்துட்டான். ஆனால் எங்கேயோ தேடி அலைந்தான். தன்னுடைய இடத்திலே பெட்ரோல் இருக்கிறது என்பது அவனை கேள்விப்பட்ட போது மாரடைப்பில் இறந்து விட்டான் என்கிற ஒரு செய்தி நான் ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. யோசேப்பு அப்பா அல்ல, அப்பா விட்டு பிரிக்கப்பட்டான், அம்மா இறந்து போனாங்க, சொந்த தம்பியை விட்டு பிரிக்கப்பட்டான், சொந்த அண்ணமார் பகைத்தார்கள். ஆனால் அவனுக்குள் இருந்த ஒரு கிருபையை கண்டுபிடித்தான். சொப்பனங்களை வியாக்கியானம் பண்றது. சிறைச்சாலைகளை சொன்னான், அதே போல நடந்தது. பார்வோனுக்கு சொன்னான், அதே போல நடந்தது. காரணம் என்ன தெரியுமா? தேவன் அவனோடு கூட இருந்தார். அவன் தனக்கு தந்த அந்த வரத்தை பயன்படுத்த ஆரம்பித்தான். எதிர்காலத்திலே பெரிய ஜனாதிபதியாய் மாறினான். ஹல்லேலூயா. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உங்களுக்குள் இருக்கிற வரத்தை கண்டுபிடியுங்கள். ஆமென். சாதாரணமான கிடையாது. உங்களுக்குள்ள ஏதோ ஒன்றை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள ஒரு புதையலை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். கண்டுபிடிங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்களுக்கு நீங்களே ஆசீர்வாதமா இருப்பீங்க. குடும்பத்துக்கு நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. தேசத்துக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. நமக்குள்ள ஆண்டவர் வைத்திருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை அறியாமல் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நல்லவர். இளம் ஊழியர் சொல்றாரு, அனல் மூட்டி எழுப்பப்பா, நான் உனக்கு நினைப்பூட்டுகிறேன். அப்புறம் சோர்ந்து போனீர்களை ஜெபியுங்கள், வேதம் வாசியுங்கள், கர்த்தரை விசுவாசியுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் தந்த வரங்களை பயன்படுத்த. எனக்கு தெரியும், படிப்பறிவே இல்லாத பிள்ளைகள் வாசிக்க சொல்லி தான் பைபிள் படிக்கிற சிலர் தெரியும். ஆனால் ஆவியில நிரம்பி ஜெபிக்கும் போது தீர்க்க தரிசன வார்த்தைகள் வெளிப்படும், வியாதிகள் குணமாகும். தேவன் அப்படிப்பட்ட நல்ல நன்மைகளை ஆண்டவர் செய்வார். தீர்க்கதரிசி எலிசாவின் காலத்தில் தீர்க்கதரிசியின் புத்தருடைய மனைவி சொல்றா, கடன் வாங்கிட்டேன், என் பிள்ளைய கடன்காரன் கொண்டு போக போறான், உன்ட்ட என்ன இருக்கு? ஒரு கூட எண்ணெய் இல்லாமல் ஒண்ணுமே இல்லைங்கிறா. எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஒலிவ எண்ணெய் உலகத்துல தலை சிறந்த எண்ணெய். ஒரு கூட எண்ணெய் இருந்தா சில ஆசாரிகளை அபிஷேகம் பண்ணலாம், சில ராஜாக்களை அபிஷேகம் பண்ணலாம், சில தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணலாம். ஒரு குடம் எண்ணெய் வச்சுட்டு ஒண்ணுமே இல்லைங்கிறா. அவர் சொன்னார், காலி பாத்திரத்தை வாங்கிட்டு வா, ஊத்து. ஊற்ற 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 நிரம்பி வழிந்தது, கடன்கள் அடைந்தது, பிள்ளைகள் விடுதலை ஆனார்கள். உங்களுக்குள் தந்த கர்த்தர் தந்த அபிஷேகத்தை பயன்படுத்துங்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் தந்த வரங்களை நன்மைகளை கண்டுபிடித்து பயன்படுத்துங்கள். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தங்களை தான் தாழ்த்தி கொள்கிற அனுபவம் அல்ல, கர்த்தர் எனக்கு தந்த கிருபை வரங்கள் என்று கண்டுபிடித்து வாழ பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.